வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஊரை விட்டு வெளில வர மாதிரி ஆயிடுச்சு. நாளைக்கு திரும்பி ஸ்டூடியோவில் இருப்பேன். பட் இன்னைக்கு நான் எதிர்பார்த்த அளவு மார்க்கெட்டு விழலை, ஆனால் மார்க்கெட் விழுந்திருக்கு. நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறச்ச மார்க்கெட் -40 பாயிண்ட்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு 5-6 நிமிஷம் தான் ட்ரேடுக்கு இருக்குது. ஸோ ஓவராலாக மார்க்கெட் நெகட்டிவ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். சென்செக்ஸ் அதோட ஜாஸ்தியாக விழுந்திருக்கு. இது ஏன்னா பேங்க் நிஃப்டியை வச்சு இன்னைக்கு மார்க்கெட் ஏற்ற பார்த்தாங்க, அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. Back same play book. நேற்று ஒரு பவுட் ஆஃப் ஷார்ட் கவரிங் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஐஏஸும் பை பண்ணியிருந்தாங்க. அதனால ஒரு பவுட் ஆஃப் ஷார்ட் கவரிங் நடந்து மார்க்கெட் தூக்கி இருக்கும். இன்னைக்கு பல இம்பார்ட்டண்ட்டான செய்திகள், வரிசையாக செய்திகளை படிச்சுட்டே வரேன். ஃபர்ஸ்ட்டு கோல்டு எகிரி எங்கேயோ போயிடுச்சு. ராக்கெட்டுன்னு நேற்று சொன்னேன். ராக்கெட்டோட ஃபாஸ்ட்டாக ஏதாவது இருந்தால் அதுதான் 7,905 ப்ளஸ் டேக்ஸு. ஸோ 8,200 ரூபா கிட்ட கோல்டு, வெறும் 22 கேரட் கோல்டு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெறும் மினிமம் 22 கேரட் கோல்டு காயினாக வாங்கினாலே 8,500 ரூபா கிட்ட ஆல்மோஸ்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு காயின் வாங்குறீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட் ரீச் ஆகிடுச்சு 8,500. தனிஷ்க் அது மாதிரி இடத்துல லக்ஷ்மி படம், ஓம் படம் போட்டு வாங்குறீங்கன்னா ஆல்ரெடி 8889க்கு போயிடுச்சு. ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட் ஆல்மோஸ்ட் ஹிட்டு. ஆனால் நம்ம பியூரிஸ்டாக வெயிட் பண்ணுவோம். 82 ப்ளஸ் டேக்ஸ் வந்ததுன்னா எப்படியும் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். 8250 ப்ளஸ் டேக்ஸ் இன்னொரு 350 ரூபா. But for all practical purposes நீங்கள் மேக்கிங் சார்ஜ் எல்லாம் போட்டிங்கன்னா இப்போ 9,000க்கு மேலே போயிடுச்சு. அண்ட் 24 கேரட் கோல்டு 8,700 8,800 ரூபால இருக்கும். அதெல்லாம் வெறும் கோல்டு காயினே 9,000 ஆகிடும். இன்னொரு நற்செய்தி, இன்னும் மார்க்கெட் இன்னும் ஏறும். ஏன்னா யூஎஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஹையாக இருக்குது. கட் பண்ண ஆரம்பிச்சா இன்னும் மார்க்கெட் அது இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிவர்ஸ் கியர் வச்சா கோல்டு டாப் கியரில் மேலே போகும். இன்னைக்கு கோல்டு ஏறினதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அண்ணன் ட்ரம்ப்போட தயவுனால ஏறி இருக்குன்னு நிபுணர்கள்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ட்ரம்ப் நான் காசாவை இன்வைட் பண்ணி அதை நான் கைப்பற்றி நான் டெவலப் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதில் இப்போதான் ஒரு என்ன லாஜிக்கே இல்லாமல் அவர் சொல்கிறாரு. நான் ஆல்ரெடி சூயிஸ் கெனாலை திரும்பி பிடுங்குவேன் பனாமாட்டேங்குங்கிறாரு. அப்புறம் கிரீன்லாண்டை நான் நெகோஷியேட் பண்ணி வாங்குவேங்கிறாரு. அந்த காலத்து ராஜா மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாரு அவரு. அவர் பூட்டினுக்கு கரெக்டான ஆளாக இருப்பாருன்னு நம்ம நினைக்கிறேன். அது இன்னும் எவ்வளோ மோசமாக போகும்னு தெரில. இந்த சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேடு வார ஆரம்பிச்சிருச்சு. மற்றவங்க யாரோட ட்ரேடு போட போறாருங்கிறது நம்மளுக்கு தெரியவில்லை. அடுத்தது கூகுளோட ஸ்டாக்கு 9% கீழே விழுந்திருக்கு ஆஃப்டர் ட்ரேடிங் ஹவர்ஸ். ஏன்னா கிளவுட்ல அவ்வளோ தூரம் அவங்களுக்கு சேல்ஸ் ஆகல, அது ஒரு காரணம். அண்ட் அடுத்த வருஷம் மினிமம் $75 பில்லியன் ஏஐல செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து சாம் ஆல்ட்மன் கம்பெனிக்கு சரியான போட்டி கொடுப்போம் அப்படின்னு இருக்காரு. ஆல்ரெடி இருக்கிற ரிச் மெசேஞ்சிங் சர்வீஸை வந்து கூகுள் குரோமோட சேர்த்து லிங்க் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு போட்டின்னு சொல்கிறாரு. ஆனால் இது பெருசாக வாட்ஸ்அப்புக்கு போட்டி போடுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா வாட்ஸ்அப் இருக்கிற டிஎன்ஏ வந்து பயங்கர ஸ்ட்ராங் டிஎன்ஏ. இது கமர்ஷியல் மெசேஜிங் சிஸ்டம்ல இதுவும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால தான் நேற்று நான் ஒரு இடத்துல பேசும்போது சொன்னேன், இந்தியன் போஸ்டல் சர்வீஸ்லாம் இப்போ வெறும் கவர்மெண்ட்டுக்கு கடன் வாங்குறதுக்கு ஒரு டூலாக தான் ஆயிடுச்சு. ஏன்னா டெக்னாலஜி போக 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 எக்ஸப்ட் இன் ரிமோட் ஏரியாஸ் வேற எங்கேயும் இது தேவைப்படாது. எது தேவைப்படாது? இந்த போஸ்டல் சர்வீஸ் தேவைப்படாது. இதுதான் டெக்னாலஜி. இதே மாதிரி தான் ஏஐயும் பண்ணும். பட் அது பண்ணுறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஏஐ எவன் யூஸ் பண்ணுறானோ அவன் வந்து பெரிய புத்திசாலி. ஜப்பான்லேருந்து ரெண்டு நியூஸு அதை உங்கள்கிட்ட சொல்லணும். ஜப்பானில் ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னா, டொயோட்டா வந்து ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சைனாவில் நாங்கள் டபுள் டவுன் பண்ணி ஃபுல்லாக ஒரு battery and electric motor factory போட போகிறோம், அது லெக்சஸ் காருக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சைனாவை வெக்கேட் பண்ணல, நாங்கள் டபுளிங் டவுன் ஆன் சைனா. அமெரிக்காவானா சைனாக்கு டேரிஃப் போட்டுக்கிட்டோம், நாங்கள் சைனாவில் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோண்டா அதுக்குள்ளே என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் வந்து அவுட்ரைட்டாக நிசானை வாங்கிடுறோம், நிசான் எங்கள் சப்சிடரி ஆகிட்டோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. மோஸ்ட் லைக்லி நிசான் அந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு பேச்சுவார்த்தை இருக்குது. ரிஜெக்ட் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. பட் ஒன்று நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஹோண்டா தான் டிரைவர் சீட்டில் இருக்கிறான், நிசான் வந்து நஷ்டத்தில் மூழ்கிட்டு இருக்கிறான். இதனால ஹோண்டாக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது. ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் இது மாதிரி மேட்டர்ல தான் ரொம்ப கிளியராக இருப்பாங்க. அவங்க நேஷ்னல் சாம்பியன் ப்ராப்ளம் இருந்தால் உள்ளே இறங்குவாங்க. அதனால அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். டைட்டனோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. டைட்டனோட ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் ப்ராஃபிட்ஸ் வந்து மார்ஜினலாக குறைஞ்சிருக்கு. இந்த மார்ஜினலாக ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சதுக்கு மெயின் காரணம், அம்மையார் வந்து டியூட்டி கட் பண்ணும்போது இவங்களுக்கு ஃபுல் இன்வென்ட்ரி லாஸ் வந்தது. அது ஒரே குவார்டராக எடுக்காம 2-3 குவார்டராக எடுத்தாங்க. அந்த 2-3 குவார்டர்ல எடுத்ததுல இந்த குவார்டரோட போர்ஷனை எடுத்ததுனால ஒரு மைனர் லாஸ் வந்தது. ஓவராலாக ப்ராஃபிட்ஸ் வந்து அதை கன்சிடர் பண்ணலைன்னா நல்ல ப்ராஃபிட் ரிசல்ட்டு இருக்குது. தங்கம் வந்து 25% அவங்க டேர்ன் ஓவர் க்ரோ ஆயிருக்கு. வாட்சஸ் அண்ட் வேரபிள் 15%க்கு மேலே க்ரோ ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஐவேர் 15%, புது பிஸ்னஸ் 10%க்கு மேலே க்ரோ ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக டைட்டனோட சேல்ஸு நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஸ்டாக்கு இறங்கி இருக்குது. ஆனால் இது வைர ஊசி, நீங்கள் இதை தொடவே தொடாதீங்க, பக்கத்துலேயே போகாதீங்கிறது என்னோட அட்வைஸு. இதை நம்ம வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணியிருக்கோம். இது அப்படியே வச்சுப்போம். பார்ட் பார்ட் பார்ட்டாக அது ஏறிக்கிட்டே போகும். ஒரு ஒரு சைலோவாக ஏறிட்டு போகும். ஐவேர்லேயும் அவங்க வந்து லென்ஸ் கார்ட்டுக்கு அப்புறம் மோஸ்ட் டாமினன்ட் பிராண்டாக அவங்க வருவாங்க. அதே மாதிரி சில்க் சாரி இதுலெல்லாம் ஸ்ட்ராங் பிராண்டாக வருவாங்க. சென்ட்டுலேயும் ஃப்ரேக்ரன்சஸ்லேயும் அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. கோல்டை பற்றி நீங்கள் கேட்கவே வேண்டாம், அது பயங்கர ஸ்ட்ராங்கான பிராண்டு. ரூபா வந்து ப்ரெஷரில் இருக்குது. 87.15, 87.20 வரைக்கும் இருக்குது. இன்னும் ப்ரெஷரில் வரும். ரூபா இன்னும் கரெக்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ ஆர்பிஐ வந்து கூலிங் பீரியட்ல என்ட்ரு ஆயிருக்கு. இந்த வாரம் மீட்டிங் நடக்கும். இதை விபாசனா பீரியட்னு கூட சொல்லிக்கலாம். மெடிடேட்டிவாக இருப்பாங்க. இப்போ ஆர்பிஐக்கு பல பிரச்சனைகள் இருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப் கார்த்தால ஒன்று சொல்றாரு, சாயங்காலம் ஒன்று பண்றாரு. அதனால ட்ரம்ப்போட என்ன பண்ணுவார்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியல, நம்மளால கெஸ்ஸும் பண்ணவே முடியாது. ஸோ அதனால டாலர் பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கு. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆன சமயத்தில் ரூபா ஆல்ரெடி விழுந்துன்னு இருக்கு. இந்த சமயத்தில் இவங்க ரேட் கட் பண்ணாங்கன்னா இன்னும் விழும். ரூபா விழுந்ததுனால என்ன சார் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, petrol, diesel, LPG, vegetable oils, pulses, இது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அந்த விலையெல்லாம் எகிரும். இதனால வந்து க்ரூடோட விலை ஏறினதுனால பெயிண்ட்டு அது மாதிரி நிறைய இன்புட் ப்ரைஸஸும் ஏறும். அதனால ஓவராலாக விலைவாசி இப்போ கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு நினச்சது கண்ட்ரோல் ஆகாது. ஆல்ரெடி இன்ஃப்ளேஷன் 5.4ல் இருந்தாலும் அவங்கள வந்து ஃபுட் இன்ஃப்ளேஷனுங்கிறது ஆல்ரெடி ரொம்ப ஹையாக இருக்குது. இதனால வேஜ் மேலே டிமாண்ட் ஸ்பெக்குலேட் ஆகும். அதனால ஆர்பிஐ ரேட் கட் பண்ணுமா கட் பண்ண முடியாதான்னு தெரியல. ஆனால் ரேட் கட் பண்ணாங்கன்னா ரூபாய் இறங்கும், இன்ஃப்ளேஷன் ஒன்றும் ஏறும். அதனால அப்படியே பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது. பாஸ்னா அப்படியே நிற்கிறது. பாஸ் பண்ணிட்டுனா டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸுக்கே ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்கும். அவங்க மார்க்கெட்டை இன்னும் ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் ஒன்றும் பெரிய அடிஷன்லாம் கிடையாது. இருந்த வரைக்கும் அப்படியே கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய ஸ்டாக் நம்ம கன்சிடர் பண்ணுறது கீழே இறங்கி இருக்கு. இப்போவும் டிஃபன் காஃபி ரேஞ்சு தான். மார்க்கெட் இந்த ரேட்டில் ஸ்டெபிலைஸ் ஆகல. நேற்று ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி, அதுக்கு முன்னாடி ஒரு டெட் கேட் பவுன்ஸு, திரும்பி இன்னைக்கே மார்க்கெட் கெயின்ஸை விட்டுடுச்சு. ட்ரம்ப் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ட்ரம்ப் இன்னும் யூரோப்பியன் யூனியன்ல 2 டேரிஃப் எடுத்து விட்டார்னா ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்த வாரம் நம்ம பிரதமர் வந்து அமெரிக்கா போகிறாரு, அங்கே தான் டிஸ்கஷன்ஸ் வரும். இந்தியாவை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு அதில் தான் தெரியும். அடுத்தது இன்னைக்கு முதல் லாட் ஆஃப் டிபோர்ட்டீஸை 104 பேரை கொண்டு வந்து அமிர்த்சர் பஞ்சாபில் இறக்கி இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே பஞ்சாப், ஹரியானா, குஜராத் தான் மெயின் கான்ட்ரிபியூட்டர்ஸு. ஒன்று ஒன்றா எல்லா ஊருக்கும் ஆட்களை அனுப்புவாங்க. டோட்டலாக 7.5 லட்சம் பேர் இந்தியன்ஸு அது மாதிரி இருக்காங்க. அடுத்தது ரத்தன் டாட்டா வந்து தனியாக ரத்தன் டாட்டா ஃபவுண்டேஷன் அவர் சொத்தெல்லாம் வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கு யார் ட்ரஸ்டியாக இருக்கிறதுங்கிறது இப்போ கேள்வியாக இருக்குது. அந்த ட்ரஸ்டி வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்பிட்ரேட்டரே வச்சு டிசைட் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆஃப் the will டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களால வந்து கரெக்டாக வந்து யார் இருக்கணும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ண முடியல. ஸோ அந்த டிசிஷனை சுப்ரீம் கோர்ட் ஆர்பிட்ரேட்டர் மூலமாக வைக்கலாம் அப்படின்னு ரூமர்ஸ் இருக்குது. ஸோ இது எப்போ டிசைட் ஆகும்னு தெரியல. இந்த டிசிஷன் வந்து கரெக்டான டைமில் எடுப்பாங்கன்னு நம்ம பார்ப்போம். அதில் வந்து டாடா அண்ட் சன்ஸோட 0.85% ஸ்டேக் இருக்குது, டாடா டெக்னாலஜிஸில் ஸ்டேக் இருக்குது, டாடா டிஜிட்டல்லையும் அவருக்கு ஸ்டேக் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.